ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நரசிம்மருக்கு உகந்த சுவாதி நட்சத்திரம். இந்த நன்னாளில் நாம் மட்டப்பள்ளி நரசிம்ம கஷேத்திரத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை தெரிந்து கொள்ளலாம். மேலும் நமது துன்பத்தையும் வேதனைகளையும் போக்கவல்லதும் பாபத்தை அழித்து சகல சௌபாகியத்தையும் தரவல்ல முக்கூர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மாச்சாரியாரால் ஏற்றப்பட்ட ஸ்ரீ மட்டப்பள்ளி நரசிம்ம மங்கள அஷ்டகம் பாராயணம் செய்யலாம். அத்துடன் புத்திர பிராப்தியை தரவல்ல புத்திர பிராப்திகரம் ஸ்ரீ மட்டப்பள்ளி நரசிம்மாஷ்டகமும் சேர்த்து பாராயணம் செய்யலாம். முதல்ல உன்னதமான பக்திக்கு மனமிறங்கிய நரசிம்ம வைபவத்தை பார்க்கலாம். ஆந்திரால உள்ள மட்டப்பள்ளி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவில் மிக பிரசித்தமானது. அங்கு நடந்த ஒரு நிகழ்வு இது ஸ்ரீ முக்கூருடைய குறையொன்றுமில்லை புத்தகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில காட்டுவாசி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மட்டப்பள்ளி பகவான் மேல ரொம்ப பக்தி. ஆனா அவர் கோவிலுக்கு போனதே இல்லை. கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்தது அவரோட வீடு. ஒரு நாள் பகவானை பார்க்கணும்னு ஆவல். அதனால அவர் தன்ட்ட இருந்த அரிசி, பருப்பு, காய்கனிகள், காட்டுல கிடைச்ச தேன், தெனமாவு, புஷ்பம் இதெல்லாம் எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சார். பகவானை தரிசிக்கிறதுக்கு 2 நாள் ஆச்சு. சிரமப்பட்டு கோயிலுக்கு வரப்போது ராத்திரி நேரம் ஆயிடுறது, நட சாத்தப்பட்டுறது. அவர் வருத்தப்படுறார், என்னடா கஷ்டப்பட்டு எவ்வளவு தூரம் நடந்து வந்தோமே, பகவானை தரிசிக்க முடியலையே, நம்ம எல்லாமே எடுத்துட்டு வந்தோமே, பகவானே உனக்கு சமர்ப்பிக்கவே முடியலையே, எனக்கோ வயசாச்சுப்பா, நானோ ஒரு ஏழை, என்னால முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு புலம்புறார். அப்படியே போய் மெதுவா அந்த கோவில் முன்னாடி உள்ள மண்டபத்துல படுத்துன்றார். அந்த சமயத்துல தோல்ல சாவி கொத்த போட்டுண்டு அந்த கோவில் பிரதான அர்ச்சக சுவாமிகள் ஒருத்தர் வர படுத்துட்டு இருந்தவர்கிட்ட வந்து, ஏன்பா வாப்பா வா, ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு உனக்கு, சீக்கிரம் வா, உனக்கு தரிசனம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பாஷையில அவர்கிட்ட பேசுறார். பேசிட்டு அந்த வயோதிகரை மெதுவா ஜாக்கிரதையா உள்ள அழைச்சின்னு போறார். அவர் கொண்டு வந்த கூடையையும் கையில வாங்கின்னு போய் அந்த குகை வாசல திறந்து எம்பெருமானுக்கு முன்னிலையில வாப்பா வா அப்படின்னு சொல்லி அவர் மெதுவா அழைச்சின்னு போய் அவர் கொண்டு வந்த பிரசாதங்கள்லாம் பெருமாளுக்கும் தாயார் ராஜலட்சுமி மேலையும் சாத்துறார். நன்னா திருப்தியா அர்ச்சனை பண்ணி ஹார்த்தி காமிச்சு அந்த முதியவருக்கு பக்கத்துல வந்து நின்னா பாருப்பா சேவிச்சுக்கோப்பான்னு சொல்லி அவருக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்து அவர்கிட்ட அன்பா நன்னா சேவிச்சுக்கோன்னு சொல்லி சேவார்த்தி பண்ணி வைக்கிறார். அப்புறம் அவரை மெதுவா கோயிலுக்கு வெளியில ராத்திரி ரொம்ப இங்க திருட்டு பயம் எல்லாம் இருக்கும், அதனால நீ இப்போ ராத்திரி போக வேண்டாம், இங்க வெளி மண்டபத்திலேயே ராத்திரி படுத்து தூங்கிக்கோ, காலம்புற ஊருக்கு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லி அவர் கோவில் தாப்பா போட்டுட்டு அவர் தன்னுடைய வீடு திருமாளிகை நோக்கி போயிடுறார். அந்த முதியவரும் அந்த பிரசாதங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அந்த மண்டபத்திலேயே படுத்து தூங்கிடுறார். விடிய காலம்புற ஆயிடுறது. அதே அர்ச்சகர் அந்த கோவிலை திறக்கிறதுக்கு மறுபடியும் வர்றார். மண்டபத்துல இவர் படுத்து தூங்கிட்டு இருக்கார். சத்தம் போடுறார், என்ன எழுந்துரு எழுந்துரு, இன்னும் என்ன தூக்கம், அது என்ன சத்திரமா சாவடியா, விசாரம் இல்ல தூங்குறியே அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். இவர் திடுக்கிட்டு எழுந்துக்கிறார். இவர் ஏதோ சொல்ல, ராத்திரி நீங்க தானே படுத்துக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல வர்றார். ஆனா அவர் காதுலயே வாங்கல.
அவர் சொல்லி மிரட்டிட்டு அவர் உள்ள போயிடுறார். இவர் நினைச்சுக்கிறார், ராத்திரி வந்தவரோட கருணை எங்க, அவர் எவ்வளவு கருணையா அன்பா இருந்தார், இவரானா இப்படி கடுமையா நடந்துக்கிறாரே அப்படின்னு சொல்லி பயந்துட்டே அவர் தள்ளாடிண்டே கிருஷ்ணா நதிக்கு போய் ஸ்நானம் பண்ணறதுக்கு போறார். அதுக்கு இடையில அந்த அர்ச்சகர் வந்து நேர போய் உள்ள சுவாமி கதவை திறக்கிறதுக்காக கௌசல்யா சுப்ரஜாராமன்னு சுப்பிரபாதத்தை பாடிண்டே போய் திரைய நீக்கிறார். அப்போ அங்க பார்த்து திருக்கிட்டு போறார். என்னன்னா அரிசி பருப்பு தேன் தனமாவுன்னு எம்பெருமான் எம்பெருமாட்டி மேல எல்லாமே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. பூஜைகள்லாம் நடந்து எம்பெருமான் பரம திருப்தியா திவ்யமா இருந்தார். அதை பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியம். இன்னொரு ஆச்சரியமும் அவருக்கு கிடைச்சது. என்னன்னா அந்த எம்பெருமான் இருந்த இடத்துல அந்த பரம ஏழை வெளியே பார்த்தார் இல்லையா லம்பாடி முதியவர், அவர் தான் காட்சி தரார். இவருக்கு ஒரே நடுக்கம், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொன்ன வந்தார் நம்ம கேட்கலையேன்னு சொல்லி நடுங்கி போய் கடகடன்னு போய் அந்த வயசானவர் தேடின்னு ஓடி வர்றார். அந்த கிருஷ்ணா நதியில அவர் குளிச்சுட்டு இருக்கார். அவரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அவர்கிட்ட போய் கேட்கிறார். அவர் நடந்ததெல்லாம் சொல்ல அவர் காலில் போய் விழுந்து கதறி அழறார். பா, உன் பக்தி எங்க, என் பக்தி எங்க, நானும் எத்தனையோ வருஷமா அந்த எம்பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு நாளாவது அவரோட தரிசனம் அடியேனுக்கு கிடைச்சதே இல்லையேப்பா, உமக்கு சுலபமா கிடைச்சிடுத்தோ, அவருடைய அருளுக்கு பாத்திரமான நீயே சிறந்த பாகவதோத்தமன் அப்படின்னு சொல்லி தன்னோட கண்ணீர்னால் அவரோட பாதத்தை கழுவுறார். அந்த முதியவரும் செய்வதறியாம திகச்சு போறார். கூச்சத்தோட எப்பேற்பட்ட மகான், நீங்க போய் என் காலில் விழுந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். கோயில் பட்டாச்சார் திரும்பவும் இவரை கோயிலுக்கு கூட்டின்னு போய் பெருமாளை சேவார்த்தி பண்ணி அவருக்கு நிறைய பிரசாதம் கொடுத்து அனுகிரகிக்கிறார். இதில் நன்றாக புரிந்தது, இரவில் வந்த அர்ச்சகர் சாக்ஷாத் ஸ்ரீ மட்டப்பள்ளி நாதனேன்னு. ஏழை ஏதலன் கீழ் மகன் என்னாது இறங்கி இன்னருள் பொழிவான்னு பக்தியொன்றைத்தான் பகவான் பார்ப்பார், அவர்கள் சமர்ப்பிக்கும் பொருள் அல்ல அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஒரு இலையோ புஷ்பமோ பழமோ ஜலமோ இதுல ஏதான ஒன்னையும் தூய்மையான பக்தியோடு சமர்ப்பித்தால் போதும், பகவான் பரிபூர்ண சந்தோஷப்பட்டு அதை ஏத்துண்டு அருள் புரிகிறார். உயர்ந்த பொருளை எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பித்து விட்டு உள்ளார்ந்த பக்தி இல்லைன்னா பகவான் அதை ஏத்துக்கிறது இல்லைன்றத இந்த நிகழ்வு மூலமா நாம தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். இப்போ நாம நரசிம்ம மங்களாஷ்டகம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ மட்டப்பள்ளி நரசிம்ம மங்களாஷ்டகம். மட்டப்பள்ளி நிவாசாய மதுரானந்த ரூபிணே மகாயஜ்ஞஸ்வரூபாய ஸ்ரீ நரசிம்ஹாய மங்களம். க்ரு'ஷ்ணவேணீதடஸ்தாய சர்வாபீஷ்டப்ரதாயினே ப்ரஹ்லாத பிரியரூபாய ஸ்ரீ நரசிம்ஹாய மங்களம். கர்த்தஸ்திதாய தீராய கம்பீராய மகாத்மனே சர்வாரிஷ்டவிநாசாய ஸ்ரீ நரசிம்ஹாய மங்களம். ரிக்யஜுஸ்ஸாமரூபாய मन्त्रारूढाय धीमते श्रितानां कल्पवृक्षाय ஶ்ரீநரசிம்ஹாய மங்களம். குஹாஷயாய குஹ்யாய குஹ்யவித்யாஸ்வரூபிணே குஹராந்தே விஹாராய ஶ்ரீநரசிம்ஹாய மங்களம். ஸ்ரீபல்யத்ரிமத்யஸ்தாய நிதயே மதுராய ச சுகப்பிரதாய தேவாய ஶ்ரீநரசிம்ஹாய மங்களம். தாபனீய ரகஸ்யாய தாபத்ரய விநாசினே நதானாம் பாரிஜாத்தாய ஶ்ரீநரசிம்ஹாய மங்களம். ராஜ்யலக்ஷ்ம்யா சமேதாய ராகத்வேஷ விநாசினே மட்டபள்ளிநிவாஸாய ஶ்ரீநரசிம்ஹாய மங்களம். முக்கூர் நிருசிம்ஹதாசேன प्रोक्तं मङ्गलमद्भुतं यः पठेत् श्रद्धया भक्त्या सर्वपापैर्विमुच्यते। इति श्रीमट्टपल्ली नरसिंहमङ्गलाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। पुत्रप्राप्तिकरं श्री मट्टपल्ली नरसिंहाष्टकम्. प्रह्लादवरदं श्रेष्ठं राज्यलक्ष्म्या समन्वितं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। भरद्वाजहृदयान्ते वासिनं वासवानुजं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। सुश्रोण्या पूजितं नित्यं सर्वकामदुगं हरिं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। महायज्ञस्वरूपं तं गुहायां नित्यवासिनं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। कृष्णातीरविहारन्तं कृष्णां रक्षितवान् स्वयं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। यममोहितक्षेत्रेऽस्मिन् नित्यवासप्रियं परं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। चक्रिणा पूजितं सम्यक् चक्रिणं सर्वतोमुखं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि। योगानन्दं नित्यानन्दं निगमागमसेवितं पुत्रार्थं प्रार्थये देवं मट्टपल्ल्याधिपं हरिं। सुतं देहि सुतं देहि सुतं देहि सुतं देहि।
ஸ்ரீநரசிம்ஹம் ஹிருதி த்யாத்வா முக்கூர்ஹரிணா கிருதம் ये पठन्त्यष्टकं नित्यम् इष्टप्राप्तिर्भविष्यति इति श्रीमुक्कूर्लक्ष्मीनरसिंहस्वामिना अनुगृहीतं पुत्रप्राप्तिकरं नाम श्रीमट्टपल्ली नरसिंहाष्टकं सम्पूर्णं. ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மட்டப்பள்ளி நரசிம்மர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அந்த மட்டப்பள்ளி நரசிம்மரின் சக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திரங்களை தினமுமே பாராயணம் செய்யலாம். அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.